இந்த வீடியோல நம்ம 2 விதமான நியூஸ் பார்க்க போறோம். அதுல முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ் சினிமாவோட குணச்சித்திர மற்றும் காமெடி நடிகரான மாஸ்டர் பரத் அவர்களோட தாயார் இன்னைக்கு உடல்நலக்குறைவு காரணமா இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. My dear பூதம் அப்படிங்கிற படத்தின் மூலியமா இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமாக இருந்தவர் தான் மாஸ்டர் பரத். அண்ட் இவரை நீங்க ஏகப்பட்ட படங்கள்ல பார்த்திருக்கலாம். சின்ன வயசுல பெரும்பாலான நடிகர்கள் கூட, அதுவும் முன்னணி நடிகர்கள் கூட இவர் நடிச்சிருக்காரு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உத்தமபுத்திரன், அதற்கு முன்னாடி போக்கிரியில விஜய் சார் கூட, அண்ட் அதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா அதே போல் கமல் சாரோட நடிப்பில் வந்திருந்த பஞ்சதந்திரம் படத்துலையுமே இவரோட காமெடி அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்ட் tamil மட்டுமல்லாது தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு ஏகப்பட்ட இண்டஸ்ட்ரியில் இவர் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. சின்ன வயசுல குழந்தை நட்சத்திரமா tamil இண்டஸ்ட்ரியை கலக்கிட்டு இருந்தவர். அதுக்கப்புறம் மிகப்பெரிய அளவில் பெருசாக படங்கள் பண்ணலை. கடைசியாக ஜெய்ஹிந்த் 2 படத்தில் ரொம்பவே முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. அதற்கடுத்து தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. எந்த ஒரு வாய்ப்பும் மிகப்பெரிய அளவில் அமையல. இந்த ஒரு நிலையில அவங்களோட தாயார் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த சில மாதங்களாகவே அவங்களோட தாயாருக்கு உடல்நலம் முடியாம தான் இருந்திருக்கு. தொடர்ந்து சிகிச்சை அளிச்சு வந்திருக்காங்க. டாக்டர்ஸ் அடிக்கடி வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அண்ட் இந்த ஒரு நிலையில அவங்களோட தாயார் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காங்க. இந்த ஒரு நியூஸை மாஸ்டர் பரத் அவர்களுக்கு சமீபத்தில் அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காரு. அவங்களோட அம்மா ஃபோட்டோ போட்டு ரொம்பவே எமோஷ்னலாக நிறைய விஷயங்கள் எழுதியிருந்தாரு. என்னோட உலகமே நீங்கள் தான், நீங்கள் இல்லாமல் இதுக்கப்புறம் என்னோட உலகம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, வெளிச்சமே போன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்பவே எமோஷ்னலாக நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு அவங்களோட அம்மாவை பற்றி. இந்த ஒரு போஸ்ட்டை பார்த்ததுக்கு அப்புறம் தொடர்ந்து ரசிகர்கள் எல்லாருமே பரத் அவர்களுக்கு தங்களோட கண்டோலன்ஸை மெசேஜை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் நேரடியாகவே சென்று தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அவரோட சினிமா சம்பந்தமாக பழக்கப்பட்டிருந்த நிறைய பேர் வந்து நேரடியாகவே அவங்களோட அம்மாவுக்கு சென்று தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. பரத் அவர்களோட அம்மாவின் உடல் இன்னைக்கு சென்னையில் அவங்களோட சொந்த வீட்டில் வைக்கப்பட்டிருக்கு. அநேகமாக இன்னைக்கு ஈவினிங் அப்படின்னா நாளை காலையில் உடல் நல்லடக்கம் செய்யப்படும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக பரத் அவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு சோகம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த ஒரு மீளா துயரத்திலிருந்து அவர் மீண்டு வரணும் அப்படின்னு நாம கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இது ஒரு புறம் இருக்க, இதற்கப்புறம் வில்லனா நடிக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சூரிய அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்துச்சு மாமன் படத்தோட பிரஸ் மீட்ல. அண்ட் அதற்கு அவர் ரொம்பவே சூப்பராக ஒரு சில ஆன்சர் கொடுத்திருந்தாரு. குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இதற்கு முன்னாடி என்ன ஹீரோவா நடிப்பீங்களா அப்படின்னு கேட்டப்ப நான் முடியாது அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். அது நடக்குமா அப்படிங்கிறது தெரில அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இன்னைக்கு அது நடந்திருக்கு. இதுக்கப்புறம் வில்லனா நடிக்க முடியுமான்னு கேட்குறீங்க. ஒருவேளை அதற்கான கதை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் நடிப்பேன். மக்கள் ஏற்றுப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். நிறைய பேர் வந்துட்டு மாமன் படத்தை பார்த்ததுக்கப்புறம் மிகப்பெரிய அளவில் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி அந்த படம் வெற்றி அடைஞ்சிருக்கு, வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத தாண்டி எங்கள் ஃபேமிலியில் நடக்கிற கதை மாதிரி இருக்குது, அது வந்து எங்களை அப்படியே மறுபடியும் எங்கள் மாமாட்ட பேச சொல்லுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய ஒரு வெற்றியாக நான் பார்க்குறேன். நிறைய புதுமுக இயக்குநர்கள் என்னை அணுகுறாங்க, நிறைய கதை சொல்கிறாங்க. புதுமுகம் பழைய முகம் அப்படின்லாம் நான் பார்க்குறதே கிடையாது. நல்ல கதை இருந்தால் அந்த கதையை எடுத்து பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. மாமன் படத்தோட வெற்றியை தொடர்ந்து அடுத்து மண்டாடி படமும் இந்த வருஷத்துக்குள்ளே வரப்போகுது அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருந்தாரு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.